வணக்கம், நான் உங்கள் ஃபார்மர் விவசாயி இளையராஜா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து மானாவாரியிலே வந்து முப்போகமும் விவசாயம் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ வைகாசி ஃபஸ்ட்லேயே வந்து விதைச்ச எள், மானாவாரி எள். நம்ம காட்டில் பார்த்திங்கன்னா தண்ணி வசதி எதுவுமே இல்லை. இது ஒரே ஒரு ஹெச்டி லைனு, இதை மட்டும் லேண்ட்மார்க்காக பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வயலில் வந்து என்னென்ன விவசாயம் பண்ண போகிறோம்ட்டு. இப்போ வந்து எள் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா காய்ப்பு தன்மையோடு இருக்குது. ஏர்லாம் ஓட்டி விதைக்கல. போன வருஷம் ஓட்டி போட்டிருந்தோம். சரியாக மழை இல்லாததால் எதுவுமே விளையலங்கிறதால எள் வீட்டில் சாப்பிட வச்சுருந்தோம். எள்ளு கடாசினேன். எள் நல்லா சூப்பராக இருக்குது, எல்லாமே பூவாக இருக்குது. இன்னும் ஒரு நாற்பது முப்பது நாள் இருக்குது, ஐம்பத்தஞ்சு நாள் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாமே எள் பூவும் காயுமா இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் வறட்சி இருந்தாலுமே வந்து பெய்கிற மழையை வச்சு வந்து நம்ம எள் விவசாயம் பண்ணியிருக்கோம். சுற்றி பார்த்திங்கன்னா காடு எல்லாருமே வந்து ஓட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம காடு மட்டும்தான் பார்த்திங்கன்னா விவசாயம் செஞ்சுருக்கிறேன். ஒரு ஒரு ஏக்கரு. யாருமே வந்து எந்த ஒரு பயிருமே பண்ணல. எல்லாருமே வந்து மக்காச்சோளம் போடுறதுக்காக காட்டை வந்து ஓட்டி போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் இப்போ வந்து எள் பண்ணியிருக்கிறோம். மானாவாரியில் எந்த ஒரு தண்ணி வசதியுமே இல்லை. இதை எள்ளு அறுவடை பண்ணிவிட்டு அடுத்து வந்து மக்காச்சோளம் ஓட்டிகிட்டு போடுற மாதிரி. மக்காச்சோளம் முடிஞ்சதும் அடுத்து கொத்தமல்லி போடுற ஐடியாவில் இருக்கிறேன். போஸ்ட் மரம் மட்டும்தான் லேண்ட்மார்க்கு. ஏன்னா வந்து நான் பொய் சொல்கிறேன்னா உண்மை சொல்கிறேன்னான்னு உங்களுக்கு தெரியணும்ல. இந்த கடைசி எள் ஒரு கொல்லையில் விவசாயம் பண்ணிவிட்டு மக்காச்சோளம் ஒரு கொல்லையில் வீடியோ எடுத்து போட்டு கொத்தமல்லி ஒரு கொல்லையில் வீடியோ எடுத்து போட்டுன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால் லேண்ட்மார்க் வந்து இந்த வன்னி மரம், இந்த போஸ்ட் மரம், இபி போஸ்ட்டு தான் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எப்படி மானாவாரிலேயும் வந்து முப்போகமாக விவசாயம் பண்ணுற ஐடியா வந்து நம்ம சார் தான் நமக்கு ஐடியா கொடுத்துருக்காரு. நீ எது வேணாலும் பண்ணு இளையராஜா, ஏன்னா ஒரு எல்லாம் ஒரு டெமோ தான், ட்ரை தான். மானாவாரி மழையை வச்சு என்னென்ன நம்ம பிளான் பண்ண முடியும், குறைந்த நாட்கள் பயிரானது வந்து ஐடியாவில் வந்து எடுத்துகிட்ருக்கோம். நமக்கு கைட்லைன்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம கேவிகேல வந்து ஹெட்டு வந்து நேதாஜி மாரியப்பன் சார் தான் ஃபுல்லாக மோட்டிவேட் பண்ணுறது. அப்புறம் வீட்லேயும் வந்து ஃபுல் சப்போர்ட்டு நமக்கு எப்போவுமே வந்து. ஒரே ஒரு களை வெட்டுச்சு, ஒரு ரெண்டு மருந்து மட்டும் அடித்தேன். ஏன்னா வந்து காட்டில் இருக்க எல்லா பூச்சியுமே வந்து செடிகளை தாக்கிகிட்டே இருந்ததால் தான். ஏன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து அதிகமாக எதுவும் பண்ண முடியல. போன வருஷம் பண்ணேன், சூடோமோனாஸு ட்ரைகோடெர்மா வாங்கிட்டு வந்து சோளத்துக்கு அடித்து பார்த்தேன், அது எதுவுமே சரியாகலை. அதனால் ஓரளவுக்கு கொஞ்ச நாள் கெமிக்கலை பயன்படுத்திகிட்ருக்குறோம். பாருங்க, காப்பு ஓரளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து காட்டில் இருக்க எல்லா பூச்சியுமே வந்து எள்ளை தாக்கிட்டே இருந்தாலும் தான் மருந்து அடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. எப்படி விவசாயம் பண்ணுறதுன்ட்டு விவசாயம் சம்மந்தமாக ஆர்வமுள்ள நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, எப்படியும் விவசாயம்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.